நானும் ஓர் பெண்ணென பிறந்த பலனை இன்றேதான் அடைந்தேன். உன்னை நான் பார்த்த பின் ஆண்கள் வர்க்கத்தை நானும் மதித்தேன். எந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா?
ஓ, அப்ப உங்களுக்கும் சாக்லேட்னா ரொம்ப பிடிக்குமா?
எனக்கு சாக்லேட் ஐஸ்கிரீம் சுத்தமா பிடிக்காது.
அப்ப உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கு ஸ்ட்ராபெரி தான் ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் என்ன சாக்லேட்?
சொன்னாலும் உனக்கு புரியாது விடு.
உன்கிட்ட மரியாதை கொடுத்து கேட்டலடா, என்ன சொல்லணும்டா? ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்ததுக்கு ரொம்ப thanks.
தேங்க்ஸ்ல வேணாமா, அதுக்கு பதிலா அது ஒண்ணும் இல்லம்மா.
அதுக்கு பதிலா? ஓ, அது ஒன்றும் இல்லையா? சரி.
அதுக்கு பதிலா உன்கிட்ட எனக்காக கொடுக்கறதுக்கு நிறைய இருக்கு, நீ எதை வேணாலும் கொடுக்கலாம்.
ஓஹோ, காசு ஏதாவது வேணுமா? ஆனா பர்ஸ் அண்ணன் கிட்ட இருக்கே.
என்னை பார்த்தா எப்படிமா தெரியுது?
நீங்க தானே என்கிட்ட கொடுக்கறதுக்கு நிறைய இருக்குன்னு சொன்னீங்க. அப்ப கண்டிப்பா காசா தான் இருக்கும். இப்ப என்கிட்ட இல்ல, சத்தியமா சொல்றேன், என்கிட்ட இல்ல, அண்ணன் கிட்ட தான் பர்ஸ் இருக்கு.
உன் காசு நீயே வச்சுக்கோமா. அன்பு மாதிரி நிறைய இருக்கு. காதல்
அது தர ஐடியால நான் இல்ல.
அம்மா, காதல்லாம் நீ தப்பா புரிஞ்சுட்டு நினைக்கிற. அன்பு, காதல் மீன்ஸ் அன்பு. ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கற காதல் அப்படி கூட கொடுக்கலாம்ல.
அப்படியா? அப்ப ஓகே தான்.
ஓகேவா?
ஆ ஓகே தான். ஃப்ரெண்டா அன்பா காதலா கொடுக்கலாமே.
அப்போ எனக்கு உன் காதல் மொத்தத்தையும் கொடுப்பியா?
ஆ ஃப்ரெண்டா கொடுக்கலாமே. அன்புனா காதலுன்னு அர்த்தம் தானே, அப்புறம் என்ன? எனக்காக ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கீங்க, அதுக்காக அன்பு கொடுக்க மாட்டேனா?
அன்பு மட்டும்தானா?
ஏன் ரெண்டு அடியும் வேணுமா?
வேண்டாம் வேண்டாம்,
உங்களுக்கு என்ன ஃபிளேவர் பிடிக்கும்?
எனக்கு ஸ்ட்ராபெரி தான் ரொம்ப பிடிக்கும்.
அப்ப உங்க ஸ்ட்ராபெரி எதுவும் இல்லையா?
இல்ல இருக்கே.
அப்புறம் ஏன் ஸ்ட்ராபெரி வாங்காம இதை வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அதான் சொன்ன, சொன்னாலும் புரியாது.
அட சொன்னாலும் புரியாமலே இருக்கட்டும், சொல்லுங்க.
இன்னும் ஒரு 5 செகண்ட்ஸ் நீயே பாரு, ஸ்ட்ராபெரி என்னையே தேடி வரும்.
அது எப்படி உங்களை தேடி எப்படி ஐஸ்கிரீம் வரும்? என்ன என் காதுல பூ சுத்திட்டு இருக்கீங்களா?
இல்லையே, உண்மைதான் சொல்றேன்.
அதுதான் எப்படின்னு கேக்குறேன். எப்படி உங்களை தேடி ஐஸ்கிரீம் வரும்? யார்ட்டையாவது சொல்லி வச்சிருக்கீங்களா வாங்கிட்டு வர சொல்லி?
இல்லையே,
அப்புறம் எப்படி வரும் ஐஸ்கிரீம்?
அதான் பார்த்து தெரிஞ்சுக்கோங்கிறல, அப்புறம் என்ன?
எனக்கு குழப்பமாவே இருக்கே. உண்மையை சொல்லுங்க, யார்ட்டையும் சொல்லி வச்சுட்டு வந்திருக்கீங்க தானே?
யார்ட்டையாவது சொல்லி வச்சா நான் ஏன் இந்த ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர போறேன்?
அதுவும் கரெக்டு தான்.
நீ என்ன லூசா?
யாரு லூசா?
ஆமா நீதான்.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பத்துக்கோடா. எப்படி வரும்னு கேட்டா உண்மையை மட்டும் சொல்லு.
ஒரு 5 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணனா உனக்கே தெரிய போகுது, அப்புறம் என்ன?
5 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணா தெரியும் தெரியுது, ஆனா எப்படி வருதுன்னு ஆர்வமா இருக்கே.
அதெல்லாம் எனக்கு என்ன தேடி வரும்.
அவ்வளவு பெரிய ஆளா நீங்க?
ஆமா.
நல்லா அடிச்சு விடுங்க, வரா மட்டும் இருக்கு, அப்புறம் இருக்கு. ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அது ஒண்ணும் இல்ல, வந்ததுல இருந்து உங்க ஃப்ரெண்டை நான் பார்க்கவே இல்ல. ஃப்ரெண்டு கூட வந்தேன்னு சொன்னீங்க, ஃபேமிலி கூட வந்தேன்னு சொன்னீங்க, யாரையும் நான் பார்க்கலையே.
எல்லாம் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, எனக்கு கழட்டி விட்டு.
ரொம்ப சூப்பர். உங்களெல்லாம் பக்கத்துல வச்சிருக்க முடியுமா? அதனாலதான் கழட்டி விட்டுருப்பாங்க.
அப்படியாமா?
அப்படியே தான். என் கூட நின்று 5 நிமிஷம் பேசுனதுக்கே எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு நொய் நொயின்னு சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க.
சொல்லுவேம்மா சொல்லுவேன், நீ ஏன் சொல்ல மாட்ட?
அப்புறம் என்ன, உண்மையதான் சொன்னேன்.
எங்க உங்க நொன்ன?
மரியாதையா என் அண்ணன் சொல்லுங்க.
சரி ஓகே, எங்க உங்க அண்ணன்?
அண்ணனா அண்ணன் அங்க எங்கேயோ போயிட்டு வரேன்னு சொன்னாங்க. அந்த மாப்பிள்ளைய பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்கன்னு இன்னும் வரல.
யார்கிட்ட வேணாலும் இப்படிதான் ஐஸ்கிரீம் வாங்கி தர சொல்லி கேப்பியா நீ?
ஹலோ ஹலோ, நான் போய் வாங்கிட்டு வரேன்னு தான் சொன்னேன். நீ தான் நான் போய் வாங்கிட்டு வரேன் நீ தானே சொன்ன, அப்புறம் என்ன என்ன சொல்ற?
இல்ல பெருமையா என்ன சொல்றியான்னு பார்த்தேன்.
பாத்துக்கிட்டேனா போதும், கிளம்பு. இவர் அப்படியே பெருமையா பேசுவாங்க. ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தோடனே நாங்களும் பெருமையா பேசணுமா?
சே சே அப்படியே இல்ல இல்லம்மா, அந்த ஐஸ்கிரீம் உருகிரும் போல நீ சாப்பிடறதுக்கு.
அதெல்லாம் உருகாது.
ஆமாமா, நிலா கிட்ட இருக்கும் போது எப்படி உருகும்? நிலா கோல்டால இருக்கும்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாமா, நிலா கூலிங்கா இருக்கும்ல.
நிலா ஹாட்டா கூட ஆகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தவங்க நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு. இந்த நிலாவுக்கு கோபம் வந்துச்சு யாரையும் சும்மா விட மாட்டேன். எதிரில் இருக்கிறது யாருன்னு கூட பார்க்க மாட்டேன்.
ஆமாமா, உன் அண்ணன் கூட பார்க்க மாட்டல.
என் அண்ணன் என்ன கோபப்படுத்துற மாதிரி பண்ண மாட்டான். அண்ணன் எப்போதும் என்ன கோவப்பட வைக்க மாட்டான். எனக்கு பிடிச்சது மட்டும்தான் என் அண்ணன் செய்வான். அதே மாதிரி எல்லாரும் இருக்கணும்னு ஆசைப்படக்கூடாதுல்ல.
இருக்கலாமே, ஆசைப்படலாமே.
எப்படி என் அண்ணன் மட்டும் தானே என் கூட இருப்பான், அப்புறம் எப்படி?
அது தப்புமா? உனக்கு வரப்போற புருஷனை நினைச்சு நீ ஆசைப்படலாம்ல.
இல்ல, அதெல்லாம் பண்ண முடியாது.
ஏமா சப்போஸ் நானே உன் புருஷனா வந்தா?
இல்ல எனக்கு புரியல, நீ வந்ததுல இருந்து ரைமிங்கா மாத்தி பேசிட்டு இருக்கியே, என்னதாச்சு உனக்கு? ஏதோ மனசுல வச்சு தானே பேசுறேன்.
ஐயோ, நான் மனசுல வச்சு பேசுறேன். நான் உனக்கு அப்படி தோன்றனாலதான் நீ என்கிட்ட இப்படி பேசுறியோ? ஏன்னா நான் அப்படி எதுவும் மனசுல வச்சுக்கல. ஒருவேளை நீ என்ன காதலிக்கிறியோ, அதனாலதான் இப்படி எல்லாம் தோணுது உனக்கு.
என்ன நான் செருப்பால அடிச்சுக்கணும்பா.
அடிச்சுக்கோமா, ரெண்டு செருப்பு நானே கொடுக்கட்டுமா?
இப்படிப்பட்டவன் எனக்கு தேவையில்லைன்னு தான் நான் யோசிச்சேன். அதனால நான் உண்மையை சொல்றேன், நீ எனக்கு தேவையில்லடா. அப்படி ஏதாவது தாட் வச்சிருந்தா கூட இன்னையோட முடி புதைச்சிரு.
அது ஏன் தாட்டுப்பா, நான் வைக்கலாம்ல.
வச்சுக்கோப்பா, நான் தெரியாம சொல்லிட்டேன், போதுமா?
உனக்கு எப்போதும் இந்த வாய் ஜாஸ்தியா தான் இருக்குமா? என் கூட இருக்க எல்லாத்துக்கும் மட்டும் இப்படி வாய் அதிகமாகுது.
ஆமா, உன் கூட இருக்க எல்லாத்துக்கும் வாய் அதிகமா தான் இருக்கும். உன்னை கண்ட்ரோல் பண்ணணும்னா வாய் அதிகமா இருந்தாதான்.
ஆமாமா, இப்பவே கத்துக்கோ, பிற்காலத்துல யூஸ் ஆகும்.
என்ன
ஒண்ணும் இல்ல, சும்மா.
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? உலகே அழிஞ்சாலும் உன் உருவம் அழியாதே, உயிரே பிரிஞ்சாலும் உறவேதும் பிரியாதே, உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு.
ஐக்கா சூப்பரா இருக்கீங்கக்கா. தேங்க்யூமா. டேய் டேய் இந்தா. அக்கா எப்படி ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தீங்க? இவனுக்கு அதான் பிடிக்கும். அப்ப இவர் எதுக்கு சாக்லேட் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாரு? எனக்கு அதான் பிடிக்கும். அப்ப நீங்க நீங்களே வாங்கிக்கலாமே. அது எங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. ஏன்? நான் வாங்கிட்டு வர்றது அவனுக்கும் அவன் வாங்கிட்டு வர்றது எனக்கும் கொடுத்தா மட்டும்தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓ, அந்த எக்ஸ்டென்ஷன் சொல்லுவாங்களே அதுவோ? அதேதாமா. எனக்கு அவன் வாங்கிட்டு வந்து கொடுப்பா, அவனுக்கு நான் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். நான் கூட நினைச்ச 5 நிமிஷத்துல ஐஸ்கிரீம் வந்துரும் வந்துரும் சொல்லும்போது எப்படி 5 நிமிஷத்துல ஐஸ்கிரீம் வரும் யோசிச்சுட்டு இருந்தேன். நான் கூட யார்ட்டையாவது சொல்லி வைப்பாங்களோன்னு நினைச்சேன். ஆனா இப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பை பாப்பா நான் நினைச்சு பார்க்கலப்பா. அது மட்டும் இல்லம்மா, என் ஃப்ரெண்ட் ரொம்ப நல்லவன். காதலிக்கு கூட எவ்வளவு கூட்டமா இருந்தாலும் போய் வாங்கிட்டு வருவான். ஆனா ஃப்ரெண்டுக்கு வாங்கிட்டு வர மாட்டான்.
பார்த்துட்டு அதனால தானே சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா, நீங்க உங்க லவ்வருக்கு மட்டும் பூந்து போய் வாங்கிட்டு வந்தீங்களே.
உனக்கும் தானே வாங்கிட்டு வந்தேன், அப்புறம் என்ன இப்படி சொல்ற?
ஐயோ ஆமாமா, எனக்கும் தான் சேர்த்து வாங்கிட்டு வந்தீங்க. அப்ப இவர் காதலிக்கிறாரா? இல்ல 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 இல்ல, அப்படி எப்படி சொல்றீங்க? சும்மா ஃப்ரெண்ட்ஸ்குள்ள சொல்லிக்கிட்டோம் அவ்வளவுதான். சூப்பருங்க, இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்துட்டேன் நான். இது போதும் எனக்கு. உங்க ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப சூப்பரா இருக்கு. Thank you thank you. ரொம்ப கண்ணு வச்சிடாத, இதெல்லாம் ஓவர். என்ன கண்ணு வச்சாலும் எங்க ஃப்ரெண்ட்ஷிப் பிரியாது, அது தெரியும். இருந்தாலும் உங்க கூட கொஞ்சம் பொறாம இருந்தா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரிம்மா. இந்தடா,
என்னம்மா அங்க கீழே விழுந்து புடிச்சு இதெல்லாம் முடிஞ்சுச்சா?
உன் ஃப்ரெண்ட் கீழே விழுந்துட்டு இருக்கா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? அந்த பிடிக்கவாச்சு செஞ்சா ஏதோ ஒரு நல்ல மனுஷன் என்ன வந்து பிடிச்சாரு.
நல்ல மனுஷரா, உன்னை சைட் அடிக்க வந்த மாதிரியே இருந்துச்சு.
தப்பு தப்பா பேசாதடா, கோவம் வந்துரும்டா எனக்கு.
ஏன் அப்படி?
அமைதியார, நிலாவோட அண்ணன் தானே அது. நீ என்ன இப்படி பேசுற?
ஏன் உனக்கு இவ்வளோ கோவம் வருது?
எனக்கா கோவம்லாம் இல்லடா, அது அவர் சைட் அடிக்க வந்திருப்பாரு அப்படி இப்படின்னியா. நிலா கிட்ட கேட்டு தெரிஞ்ச வரைக்கும் எந்த பொண்ணையும் அவர் சைட்டெல்லாம் அடிக்க மாட்டாரு. அதை வச்சுதான் நான் சொல்றேன். அது மட்டும் இல்ல, ஒருத்தவங்களை நம்ம தப்பா பேசக்கூடாதுல, அதுக்காக.
நான் இப்ப என்ன தப்பா பேசிட்டு சைட் அடிக்கிறாருன்னு தானே சொன்னேன்.
அது கூட என் கண்ணுக்கு தப்புதான்ப்பா, விடு.
நீ அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. எனக்கு ஏதாவது பொண்ணை பிடிக்கும்னாலும் நீ தானே சொல்லுவ. நீ அந்த பொண்ணு நல்லா இருக்கு பாரு, சைட் அடிக்கிறியாடான்னு கேப்பியே.
ஏ கொஞ்சம் அமைதியா இருக்கியா? அவர் அப்படிப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது போடா. அவரை பத்தி தப்பால பேசக்கூடாதுடா.
ஏதோ இருக்குன்னு தெரியுதுமா.
எந்த மண்ணும் கிடையாது சரியா? உன் ஃப்ரெண்ட் உன்கிட்ட சொல்லுவேன். அந்த பொண்ணு கிட்ட காதல் சொல்லிட்டியா?
ஆனா செருப்படி வாங்க சொல்றியான்னு அந்த பொண்ணு என் மேல அவ்வளவு கோவத்தோட இருக்கா. அது மட்டும் இல்ல, என் ஃப்ரெண்ட் இல்லாம நான் எப்படி போய் சொல்லுவேன்?
ஆ, நீ காதல் சொல்றதுக்கு நான் ஏன் உன் கூட வரணும்? இது நல்லா இருக்கே, நீ மட்டும் அடி வாங்குறது இல்லாம என்னையும் அடி வாங்க வைப்பையா?
அது ஒண்ணும் இல்ல, சும்மா இன்னைக்கு பேசுதான் செஞ்சா. சப்போஸ் ப்ரப்போஸ் பண்ணா என்ன பண்ணுவீங்க?
என்ன சொன்ன அந்த பொண்ணு?
அது எப்படி என் வாயால சொல்றது இருந்தா தெரியல.
ஏய் நல்லதா ஏதாவது சொல்லிட்டாரடா அந்த பொண்ணு.
அப்படி சொல்லியிருந்தாதான் சந்தோஷத்துல குதிச்சிருப்பேனே.
தெரியுது உன் முகத்தை பார்க்கும்போது. என்ன சொன்னா?
அது ஒண்ணும் இல்ல, முடியாதுன்னு சொல்லிட்டா.
முடியாதுன்னு சொல்ற பொண்ணை நீ கரெக்ட் பண்ணி லவ் பண்ண வைடா, அதான்டா காதல். சில பொண்ணுங்க முடியாது முடியாதுன்னு சொல்லுவாங்க. நீ பின்னாடியே துரத்திட்டு இருந்தனா கண்டிப்பா அந்த பொண்ணுக்கு உன் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அதுக்கு நீ பின்னாடி ஓவரா துரத்தாத, கடுப்பானாலும் ஆயிடுவா. நீ என்ன பண்ற, அந்த பொண்ணுகிட்ட காதல் இப்பவே பட்டுன்னு சொல்லிடு.
இப்பவே உடனே என்ன செருப்பால் அடி வாங்க வச்சிரு, கரெக்டா?
என்ன ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கீங்க? இவர் என்னமோ செருப்பால் அடி வாங்குறதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் எப்படிமா உன் காதுல ஷார்ப்பா விழுகுது? ஓ, அவனை திட்டினால அதுலயா? அதெல்லாம் கேட்டுச்சு, அதான் சரி சரி சொல்லுங்க, எங்க போய் இவர் செருப்பால் அடி வாங்க போறாரு? ஏய், நீ வாங்குறதுல உன் காதலிக்கு எவ்வளவு சந்தோஷம் பத்தியா? இதுல கேக்குற பாரு எங்க போய் அடி வாங்குறதுன்னு.
ஏண்டி
அவ கேட்டா நான் சொன்னேன், அவ்வளவுதானே. அது ஒண்ணும் இல்லம்மா, எனக்கு ஒண்ணு செய்ய வேண்டியது இருந்துச்சா, அவன் செய்ய மாட்டேன்டா, அதான் செருப்பால அடி வாங்குவியாடான்னு கேட்டேன். ஓ அதுவா, நான் கூட ஏதோ ஒரு பொண்ணுகிட்ட போய் செருப்பால அடி வாங்குவாரோன்னு நினைச்சேன். உன் காதலி இப்படா பட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டா, இவ தாண்டா உனக்கு செட் ஆகுவா, நான் கண்டிப்பா சொல்லுவேன். அவ வந்து உன்னை ஆட்டி படிக்கணும் கண்டிப்பாடா.
ஏன் என் ஃப்ரெண்ட் ஆட்டி படிக்கிறது பத்தலையா?
பத்தல, உன் காதலி வந்து படிச்சா இன்னும் செமையா இருக்கும்.
மொத்தத்துல என் காதலியும் வாயாடிதான், என் ஃப்ரெண்டும் வாயாடிதான். ரெண்டு வச்சுட்டு எப்படி நான் சமாளிக்க போறேன்னு தான் தெரியல.
நாங்க ரெண்டு பேரும் உன்னை எப்படி சமாளிக்க போறோம் தாண்டே தெரியல. ஆமா, நான் ஏன் சமாளிக்கணும்? ஐயோ, உன்னை யாருமா சொன்னா? நான் ரெண்டு பேரும் சொன்னேன். நீங்க கூட என்னதான் சொன்னீங்களோன்னு நினைச்சேன். உன்ன சொல்லுவேனா? சரி ஓகே, அண்ணனை எங்கேயாவது பாத்தீங்களா? ஆ, இப்பதான் பாத்துட்டு வந்தேன். எங்க போன அண்ணன்? அதுவா நான் கீழே விழுக போனேனா? என்னது?
வளராத லூசு.
நல்லது பண்ணா சொல்றதுல தப்பு இல்லடா. அது ஒண்ணும் இல்லம்மா, கீழே விழுக போறேனா அப்ப டக்குனு உங்க அண்ணனை அங்க நான் பார்த்தேன். கீழே விழுகும் போது கூடயுமா என் அண்ணனை பாத்தீங்க? உன் அண்ணன் சிரிச்சிட்டு நின்னுட்டு இருந்தாரா, நான் அப்படியே கீழே விழுக போனேன். நான் நின்னுட்டேன் கரெக்டா. நான் கீழே விழுகல, நான் ஸ்டடியா நின்னுட்டேன். அந்த டைம்ல தான் உங்க அண்ணனை பார்த்தேன்.
ஆமாமா, கீழெல்லாம் மேடம் விழுகுவாங்களா? விழுகல. கீழே விழுந்தா புடிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க. அது மட்டும் இல்ல, என் ஃப்ரெண்டு கீழே விழுக மாட்டா, பட்டுன்னு அவங்க நெஞ்சில போய் விழுந்துருவா.
எனக்கு புரியலையே.
நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அடுத்தவங்க இதயத்துல பட்டுன்னு கேட்ச் பண்ணிடுவா.
எனக்கு இப்போ புரியல, விட்டுருங்க. நீங்க பேசுற பாஷை எனக்கு புரியலப்பா, என்ன விட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஷிப் பாஷை என்னமோ போங்க.
அதெல்லாம் புரியலன்னா விடுமா. நான் காதல் சொன்னதே அவளுக்கு புரியல, இதுல எங்க இருந்து நம்ம பேசுறது புரிய அவளுக்கு?
கிழிச்ச.
சரி சரி விடு.
கொண்டடை ஐஸ்கிரீம் நீ வச்சுட்டு சாப்பிட்டுருவ போல.
என் ஃப்ரெண்டுக்கு இல்லாத ஐஸ்கிரீம் அப்படி.
ரொம்ப தேங்க்ஸ்டா.
தேங்க்ஸ்லாம் வேணாம், என் ஃப்ரெண்டுக்கு தான் நான் வாங்கிட்டு வந்தேன். எப்படி நான் தான் இங்க ஐஸ்கிரீம் வேணாம், நான் எதுக்கு வாங்கிட்டு வந்தேன்?
என் ஃப்ரெண்ட் வேணாம் தான் சொல்லுவான், ஆனா அவன் கொடுக்குற ஐஸ்கிரீமுக்கு நான் ஏதாவது கொடுக்கணும். அப்ப மட்டும்தான் நான் சாப்பிடுவேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். நான் வாங்கிட்டு வருவேன்னு உனக்கு நல்லாவே தெரியும்.
என் ஃப்ரெண்டு எனக்கு வாங்கிட்டு வராம இருப்பாளா?
தெரியுதுல, அமைதியா.
ஆமா, ஒருவேளை ஒரு சைட் அடிக்க வந்திருந்தானே என்ன பண்ணுவ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அமைதியாரு. எனக்கு தெரியல அவர் என்னெல்லாம் சைட் அடிக்க மாட்டாரா. அதை சொன்னாலும் உனக்கு புரியாத விட எதுக்கு சொல்லி. ஆனா அவன் என்னவனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்டா. எனக்கு மட்டும் சொந்தக்காரனா இருக்கணும், எனக்காக என்னவனா அவன் இருக்கணும். இதுதான்டா என்னோட லைஃப்லயே பெரிய ஆசைன்னு நான் சொல்லுவேன். எனக்காக செய்யற சின்ன சின்ன விஷயம் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கணும்டா. அவன் தாண்டா உன் ஃப்ரெண்டுக்கு வேணும். இதை எப்படியோ உன்கிட்ட சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியல. சொன்னாலும் நீ புரிஞ்சுப்பியான்னு தெரியல. நீ போய் ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவியோன்னு பயமா இருக்கு. அதனால மட்டும்தான் இவ்வளோ நேரம் நான் சொல்லாம இருக்கேன். அவன் எப்போ எனக்கானவனா மாறுறது, நான் எப்போ அவன்கிட்ட காதல் சொல்றது, இதெல்லாம் எப்ப நடக்கும்னு கூட எனக்கு தெரியல. இதெல்லாம் நடந்துட்டா உன் ஃப்ரெண்ட் ரொம்ப ஹாப்பியா இருப்பாடா. இந்த உலகத்திலேயே உன் ஃப்ரெண்ட் தான் ஹாப்பியா இருப்பா. ஆனா அது நடக்குமா நடக்காதான்னு தான் எனக்கு தெரியல. நடக்கும்னு நினைக்கிறேன், நம்புவோம், நம்பிக்கை தானே வாழ்க்கை. ஆனா அவன் எனக்கு கிடைக்கிறானோ இல்லையோடா, அவனோட போட்டோஸ் அந்த மெமரிஸ் மட்டும் எனக்கு போதும்டா. அது மட்டும் கடைசி வரைக்கும் என் கூடயே இருக்கணும். உன்னை பார்த்துட்டே இருக்கணும், எப்பவும் உன்கிட்ட பேசணும். இப்படியெல்லாம் எந்த ஆசையும் எனக்கு இல்லை. கடைசி வரைக்கும் உன்னை நான் பார்க்கணும். எப்போதுமே என் நெஞ்சில நீ மட்டும் தான்டா இருப்ப, நீ மட்டும்தான் இருக்கணும். உன்னை என் கண்ணுல வச்சு பார்த்துப்பேன்டா. உன்னை மறக்கணும்னு நினைச்சா கூட என்னால முடியல தெரியுமா? அது ஏன்டா தெரியல. ஆனா உன்னோட போட்டோஸ் இது எல்லாத்தையும் என் கண்ணுல வச்சு பார்த்துப்பேன். எப்போதும் உனக்கானவளா தான் நான் இருப்பேன். நீ ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் என் மூச்சு இருக்கிற வரைக்கும் உனக்கானவளவே நான் இருந்துட்டு போயிடுறேன். நீயும் எனக்கானவனா இருக்கணும்னு ஆசைப்படுற. அது நடக்குமாலாம் எனக்கு தெரியல. அது நடந்தாலும் நடக்கலனாலும் நான் எப்போதும் உனக்கானவளை தான். இந்த போட்டோஸ் மட்டும் எனக்கு போதும். அது கூடயே கடைசி வரைக்கும் நான் வாழ்ந்துருவேன்.
காற்று வீசும் மாலையில் கடற்கரையில் நடை போடணும்.
தனிதான் பாய் மரம் படகேறி திசை மாறணும். ஒளி வீசிடும் இரு கண்கள் தான் வழி காட்டிடும் கலங்கரையா. கண் சேரவே மனம் இல்லையே என தோன்றினால் அது பிழையா? ஒரு முறை பிறந்தேன், ஒரு முறை பிறந்தேன், உனக்கென உயிரையும் நான் கொடுப்பேன். மனதினில் உன்னை சுமப்பதினாலே மரணத்தை தாண்டி வாழ்ந்திருப்பேன். என் கண்ணில் உன்னை வைத்தே காட்சிகளை பார்ப்பேன். ஒரு நிமிடம் உன்னை மறக்க முயன்றதிலே தோற்றேன். நீயே என் இதயமடா, நீயே என் ஜீ.
அக்கா எப்படிக்கா உங்க ஃப்ரெண்ட்ஷிப் இவ்ளோ அழகா இருக்கு? எனக்கு புரியல. எனக்கும் இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் வேணும்னு ஆசைப்படுறேன்க்கா. உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்க்கும்போது எனக்கு அப்படிதான்ப்பா இருக்கு. அதெல்லாம் நாங்க சின்ன வயசுல இருந்தே இப்படிதான். அவனை விட்டுட்டு நான் இருக்க மாட்டேன், என்னை விட்டுட்டு அவன் இருக்க மாட்டான். அவன் எங்கேயாவது ஒரு நாள் என்னை விட்டுட்டு போனா கூட அவ்வளோ கஷ்டமா இருக்கும். அதுக்காகனே நாங்க ரெண்டு பேரும் பொட்டிக்கு வச்சிருக்கோம். அது மட்டும் இல்ல, அவனை விட்டுட்டு என்னால இருக்கவும் முடியாது, அவனும் என்னை விட்டுட்டு இருக்க மாட்டான். எங்க போனாலும் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் போவோம். ரொம்ப சூப்பர்க்கா உங்க ஃப்ரெண்ட்ஷிப் பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமா இருக்கு. சரி அண்ணன் கூப்பிடுவா, நான் போறேன். ஆ சரிம்மா. அண்ணா என்னாச்சுன்னா பொறுமையா வர வேண்டியதானே, எதுக்கு இப்படி ஓடி வர?
ஒரு முக்கியமான விஷயம் உன்கிட்ட கேட்கணும்.
இரு, முதல்ல அந்த தண்ணி எடுத்துட்டு வரட்டா?
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் வேண்டாம், நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்.
என்னன்னா பொறுமையா கேளு, உன் தங்கச்சி இங்கதான் இருக்க போறா, பொறுமையாவே கேளு. அதுக்கு இப்படியே ஓடி வருவ?
அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
சரி என்ன என்கிட்ட கேட்கணும்?
எனக்கு கோவில்ல ஒரு பொண்ணை பத்தி பேச வந்தல்ல.
ஆமா, உனக்கு எதுக்கு அது?
இல்ல, என் தங்கச்சி சொன்னதை நான் கேட்கவே இல்லை பாத்தியா. என் தங்கச்சிக்கு மனசு வருத்தப்பட்டிருக்கும்ல, அதுக்காக தான் சொல்றேன். ப்ளீஸ் சொல்லேன், யார் அந்த பொண்ணு?
அந்த பொண்ணா தெரியலையே, மறந்துட்டேனேனா.
நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுமா, அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணுமா. Please please,
அது தெரிஞ்சு நீ என்னன்னா பண்ண போற இப்போ?
எனக்கு தெரியணும். என் தங்கச்சி மனசு கஷ்டப்படக்கூடாதுல.
நானே அன்னைக்கே மறந்துட்டேன், இதுல எங்க இருந்து நான் கஷ்டப்பட போறேன், விடு.
நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுமா.
சரி என்ன இவ்ளோ கெஞ்சுறனால ஞாபகப்படுத்தி சொல்றேன். ஆனா அந்த பொண்ணு அந்த பொட்டிக்கு வச்சிருக்காங்க தெரியுமா, நம்ம கூட அன்னைக்கு போனோம்ல, அந்த பொண்ணு தான் நீ கோவில்ல பார்த்தேன்.
ஆமா,
செம்ம அழகா ஆரஞ்சு கலர் சாரி கட்டி தலை பின்னி போட்டு அழகா ரோஸ் வச்சிருந்தாங்க தெரியுமா?
இதுக்கு தாண்டா முன்னாடியே நீ கேட்டிருக்கணும் உன் தங்கச்சி பேச்ச.
ஏன் என்னாச்சு?
ஒண்ணு இல்லம்மா, ஆரஞ்சு கலர் சாரி தானே கட்டி இருந்தாங்க அந்த பொண்ணு.
ஆமாண்ணா.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா.
என்னாச்சு
இல்ல இல்ல, அன்னைக்கே உன் பேச்ச கேட்டிருக்கணும், தப்பு பண்ணிட்டேன்.
இப்ப அந்த பொண்ணு விசாரிச்சு என்ன பண்ண போற?
அது ஒண்ணும் இல்லம்மா, என் தங்கச்சி சொல்ல வந்தா கேட்காம போயிட்டல, அதனாலதான் இப்ப கேட்டேன்.
அவ்வளோ பாசமா நான் என் மேல?
என் தங்கச்சி மேல எனக்கு பாசம் இல்லாம இருக்குமா?
பொய் சொல்லாத, வேற ஏதோ இருக்குதானே.
இல்லடா, உன் மேல பாசத்தோட தான் வந்து கேட்டேன்.
அடிச்சு விடுனா என் அண்ணனை பத்தி எனக்கு தெரியாதா?
சொன்னா நம்புறது இல்லம்மா. சரி விடு, எதுக்கு சொல்லிட்டு விடு. நாளைக்கு ஏதாவது உனக்கு வேலை இருக்கா?
ஆமாண்ணா இருக்குண்ணா.
என்ன வேலைம்மா?
அது ஒன்றும் இல்லைண்ணா, வீட்டில் படுத்து தூங்குறதா.
தூங்குறதுலாம் ஒரு வேலையம்மா? வேற ஏதாவது பொட்டிக்கு ஏதாவது போகிற வேலை ஏதாவது இருக்கா?
அப்படிலாம் எதுவும் இல்லை. சரி நான் கிளம்பலாம், வீட்டுக்கு போய் பேசிக்கலாமா?
ஆ சரிம்மா, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்.